Welcome to our channel. நடிகரும் பிளாகருமான ttf vasan அவர்கள் அஃபீஷியலாக வந்து மஞ்சள் வீரன் படத்தை விட்டு நீக்கப்படுகிறார் அப்படின்னு செல்லம் டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு. டைரக்டர் செல்லம் சொல்றதுக்கு காரணம் அப்படின்னு என்னன்னா, இது ஒரு வாழ்வியல் படம், மஞ்சள் வீரன் ஒரு வாழ்வியல் படம். இந்த படத்துக்கு வந்து என்னோடைய பயணிக்கும் கதா பாத்திரத்தை சேர்ந்த ttf vasan. ஆனால் அவருக்கும் எனக்கும் ஒத்து போகலை. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் இந்த படத்திலிருந்து அந்த படத்தை விட்டு நீக்கிறோம். அதற்கு பதிலாக வேறொரு தம்பி ஒருத்தர் நடிகராக சே இணைய உள்ளார். அந்த ttf வாசனை விட ஒரு புகழ்பெற்ற ஒருவராக தான் இருப்பார். நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் படம் ரிலீஸ் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இன்னும் ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் கதாநாயகன் போர்ஷன். அந்த போர்ஷனை தவிர மீதி எல்லாமே எடுத்திருக்கிறோம். காரணம் என்ன, அவரை விட்டு எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, படத்திற்கு அவர் புதியவர், அதனால் வந்து படத்தை பற்றி எப்படி நடிக்கணும், எந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனாலேயே நடிக்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடித்தா நன்றாக இருக்கும்னு அவனுடைய போர்ஷன்ஸ் எடுக்கவே இல்லை. நியூ லுக் வர பதினஞ்சாம் தேதி வந்து மஞ்சள் வீரனுடைய போஸ்டர் ரிலீஸ் ஆக உள்ளது. என் கூடவே ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால வந்து ரெண்டு பேர்த்துக்கும் செட் ஆகலை. ஏற்கனவே என்னுடைய முதல் படம் அட்டர் ஃப்ளாப்பு, திருவிக்கா அப்படிங்கிற படம் வந்து எனக்கு ரொம்ப தோல்வி படத்தை கொடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது நான் எடுக்க போகிற படம் வந்து இதுதான் என்னுடைய வாழ்க்கை. அதனால வந்து நான் ரொம்ப சின்சியராகவும் ரொம்ப உழைப்பும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு ttf vasan ஒத்து வராததுனால, ஏன்னா அவருடைய பர்சனல் தனிப்பட்ட வேலைகள் காரணமாக அப்பப்போ வந்துட்டு ரெண்டு மூணு நாள் வந்து ஷூட்டிங் பார்த்துட்டு போகிறாரு. ஸோ அது நமக்கு செட் ஆகாது. அது என் கூடயே ட்ராவல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற ஹீரோவையும் ஒரு ஒரு காமெடியாக சொல்லியிருக்கிறாரு. அந்த ஹீரோ பல கிலோமீட்டர் கணக்கில் வேகத்தில் ஓட்டுவார். ஆனால் இப்போ இருக்கிற ஹீரோ ஐம்பது கிலோமீட்டரை தாண்ட மாட்டார். நான் சொன்னால் சொ சொன்னதை கேட்பார், கிழிச்ச கோட்டை தாங்க தாண்ட மாட்டார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்போ இருந்த டி ஹீரோவுக்கான ttf vasan அவர்களுக்கும் இப்போ நாங்கள் எடுக்கப்பட்ட ஹீரோ அவர்களுக்கும் உள்ள சம்பள வித்தியாசம் மாறுபடும். ttf vasan அவருடைய ஃபேமுக்காக ஒரு சம்பளமும், இப்போ இருக்கிற புது கதாபாத்திரம் என்னமோ அவருக்கு உண்டான விலை என்னமோ அந்த சம்பளமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நிருபர் கேள்வி கேள்விக்கு. அது மட்டும் இல்லாமல் இது நான் மட்டும் தன்னிச்சையாக முடிவெடுக்கலை, என்னோட சேர்ந்து ப்ரொடியூசரும் சமாதானமாகி தான் ரெண்டு பேரும் நாங்கள் சேர்ந்து ttf vasan இந்த படத்துக்கு வேண்டாம்னு நான் நீக்கம் பண்ணியிருக்கிறோம். இதனால் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் எந்தவித மனஸ்தாபமோ எந்தவித ஒரு கோபமோ இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இன்னும் ஒரு நண்பர்களாக என்னுடைய அருமை தம்பியாக தான் நான் பார்க்குறேன். படத்தை விட்டு மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக நீக்கப்பட்டுள்ளாரோ தவிர ttf vasan என்னுடைய லைஃப்பில் அவர் ஒரு ஒரு தம்பியாக தான் இருப்பார். இந்த படத்துக்கு மட்டும்தான் அவர் கொஞ்சம் ஒத்து வரல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. நிருபர் கேட்ட கேள்விக்கு நீங்கள் இது ஒரு நோட்டிஃபிகேஷனாக, அதாவது ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாமே, ஏன் எங்களையெல்லாம் வரவழைச்சிங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இது உங்களை வரவழைச்சி உங்ககிட்ட சொன்னாதான் உங்களுக்கு புரியும். இது மாதிரியான இன்ஃபர்மேஷனை அரசல் புரசலாக சொன்னால் நீங்கள் பல விதமான இதில் எழுதிருவீங்க. அதனால நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்குறீங்களோ அத்தனை கேள்விக்கும் நான் பதில் சொல்லலான்னு தான் வெறுத்து பொறுத்திருந்து நான் எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் வீரன் படத்தை விட்டு நீங்கினதுலேருந்து ttf vasan சைட்லேருந்து எந்த விதமான கருத்துக்களும் வரல. செல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் படத்தில் நிறைய ட்விஸ்ட்டும் இருக்குது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம பொறுத்திருந்தே பார்க்கலாம். Until tata, bye bye.